சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
Om Sai Ram. அனைத்து சாயி சொந்தங்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்திற்கு நிறைய பிரார்த்தனைகள் வருகிறது அல்லவா? அதில் முக்கியமான பிரார்த்தனை, தேவையான பிரார்த்தனை, உண்மையான பிரார்த்தனை என்று நிறைய பிரார்த்தனைகள் வருகிறது. தேவையான பிரார்த்தனை, உண்மையான பிரார்த்தனை என்றால் என்ன என்று தானே கேட்கிறீர்கள். உண்மை, அதாவது நியாயமான பிரார்த்தனை, செய்தே ஆக வேண்டிய பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை செய்து இது வெற்றிகரமாக நிகழ்ந்து அப்பா அவர்களை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையிலே வாழவே முடியாது. அப்படியான ஒரு பிரார்த்தனை. வாழ்ந்தே ஆக வேண்டும், அந்த பிள்ளை வாழ்ந்தே ஆக வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்படியான பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையைத்தான் நாம் நியாயமான பிரார்த்தனை, தேவையான பிரார்த்தனை என்று சொல்லுகிறோம். அப்படியான பிரார்த்தனை ஒன்று இருக்கிறது. அந்த மகள் லண்டனிலிருந்து நமக்கு தொடர்ச்சியாக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறது. அந்த பிரார்த்தனையை அப்பா கண்ணெடுத்து பார்க்க வேண்டும், காது கொடுத்து கேட்க வேண்டும், கையினால் செய்து முடிக்க வேண்டும் என்று மன்றாடி நாம் எல்லாரும் அப்பா இடத்துல மன்றாடி கேட்கிறோம். நீங்களும் கேளுங்கள், நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். கண்டிப்பாக நிறைவேற்றப்பட வேண்டும். அதுவரை அதுவரை நாம் அப்பா இடத்திலே மன்றாடுவோம். Om Sai Ram.
அப்பா வணக்கம். அப்பா ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுக்கு என்னுடைய அன்பான காலை காலை வணக்கம் என்றால் எனக்கு காலை, ஆகவே உங்களுக்கு மாலை வணக்கம். அப்பா, மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயத்தை பெற்றுக்கொண்டேன். பேங்க் எனக்கு அனுப்பியுள்ளது, இந்த காசை நாங்கள் தரமாட்டோம், அதற்கு நாங்கள் பொறுப்பு இல்லை என்று என்ன செய்வதென்று தெரியாமல் திக்குமுக்காடி நின்று நிற்கிறேன். கடன்காரனுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்வது என் நண்பர் நண்பர்களுக்கு பேங்க் தரும், பேங்க் தரும், பேங்க் தரும். அந்த நம்பிக்கையை அவர் கடைசி வரைக்கும் தந்துட்டே தான் இருந்தார். ஆனால் திடீரென்று இப்படி கைவிரிச்சிட்டே அப்பான்றது எப்படி என்னால் நம்ப முடியாது. இதுக்கு ஏதாவது அவர்தான் ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வார், செய்யணும் என்று உங்கள்கிட்ட மண்டாடி கேட்கிறேன். நான் விட்ட ஒரு பிள்ளையால எவ்வளவுத்த உணர்த்துறேன். இது மாதிரி ஆட்களுக்கு இனி இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு ஒரு விழிப்புணர்வை கூட ஏற்படுத்தியிருக்கேன். இதால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருமே தப்பிச்சிட்டோம் என்ற அளவுக்கு அவங்களுக்கான குறுஞ்செய்திகள், தகவல்களை திரட்டி அனுப்பி கொண்டு என் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு இருக்கேன். இதால் எனக்கு பல பேர் நன்றி தெரிவிக்கிறாங்க. நீங்க பாதிக்கப்பட்டதை விட்டுட்டு இன்னொருவரை காப்பாற்றணும் என்று நல்ல எண்ணம் உங்களுக்கு இருக்கு, நன்றி நன்றி என்று தெரிவிக்கிற அளவில் நான் இந்த சேவையை செய்துட்டு இருக்கிறேன். ஷாயப்பா, இந்த பணத்தை திருப்பி தராவிடின்னு நான் என்ன செய்வேன்? நான் ஒரு பெண் உழைத்து ரெண்டு பிள்ளையை பார்த்து வீடு வா வீட்டு வாடகை கட்டி, லைட் பில் கட்டி, கேஸ் பில் கட்டி, இப்படியே வாழ்க்கை போராடிட்டே இருக்கிற ஒரு தருணத்தில் நான் பிழை விட்டுட்டேன், தப்பு பண்ணிட்டேன். இந்த தப்பை ஏன் பண்ணினேன்? ஷாயப்பாவோட இருக்கிற நானே இப்படி ஒரு விஷயத்த பண்ணி இருக்கிறேன்னா ஷாயப்பா என்ன சொல்ல வாரேன்னு கூட எனக்கு தெரியல.
இன்று வரைக்கும் அவருக்கான ஃபாஸ்டிங் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதில் எந்த மாற்றும் இல்லை. சாகும் வரைக்கும் இதை தான் பண்ணுவேனான்னு தெரியல. இரவு ஆறு மணிக்கு, பின்னர் ஆறு மணிக்கு நோன்பு திறக்கிற மாதிரி திறந்து அவர் ஆராத்தியோட, அதுக்கு பிறகு எனக்கான உணவுகளை எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் ஆறு மணிக்கு தான் அடுத்த உணவுகளை. அந்த இடைநேரத்தில் நீ என்ன செய்வாய்ன்னு கேட்பீங்கல்ல, நான் என்ன செய்வேன்டா ஒரு பழமோ பாலோ அதுகளை பா பழம் வகையும் தண்ணி வகைகளையும் குடிக்கிறதா இருக்கிறேன். சாயப்பாவுக்கான என்னோட இது வறுமையில கோவப்படையில்லை. ஆனால் இந்த காசை வாங்கி தரத்துக்கு நீங்கள் ஒரு பெரிய பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ பேங்கோ எது மூலமாக இந்த காசு வந்து கடனை கட்டுறதுக்கு எனக்கு அருள் பாலிங்க அப்பா, எனக்கு கைவிட்டுறாதீங்க. உங்களோட மகள் பயங்கர மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறேன், என்ன செய்து கொள்வேன்னு கூட எனக்கு தெரியலப்பா. இந்த வியாழக்கிழமை தான் அவருக்கு டாக்கன். வியாழக்கிழமைக்குள்ளே எனக்கு அவர் காசு வாங்கி தாரேர் அப்பா. ப்ளீஸ் அப்பா, ப்ளீஸ் அப்பா, please. Thank you, thank you, thank you. Om Sairam, Om Sairam, Om Sairam.
என்ன சாயப்பா ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறேன்னு தெரியலப்பா, வலிக்குது அப்பா, என்னால முடியலப்பா. நான் ஒவ்வொரு டைம் இதால அவமானப்படுறது என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலப்பா. ப்ளீஸ் அப்பா, என்ன கடனை கட்டுறதுக்கு ஒரு அருள் பாலிங்கப்பா. எனக்கு வலிக்குதுப்பா ஒவ்வொரு நாளும். ஐயப்பா, எனக்கு எனக்கு கைவிட்டுறாதீங்க ப்ளீஸ். இந்த கடனை கொடுக்கறதுக்கு இந்த கடைசி வாய்ப்பை அதற்கு கொடுங்கப்பா. இந்த காசு இந்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் போடுறதுக்கு அருள் பாலிங்க. என்னால் அழுது அழுது எனக்கு சக்தியே இல்லாம போற அளவுக்கு வலிக்குதுப்பா. ப்ளீஸ் அப்பா, சொல்லி எல்லாம் கூட யாரும் இல்லாத அளவுக்கு என்ன கொண்டு விட்டுட்டேன். உங்களை ஒரு மகளா நினைச்சு கூட மகளா தான் நான் வாழ்றேனப்பா. ப்ளீஸ் அப்பா, எனக்காக ப்ரே பண்ணுங்கப்பா. இந்த காசு இந்த வியாழக்கிழமைக்குள்ள கொடுத்து முடிச்சிடணும்ப்பா. எனக்கு வட்டி கட்டவும் முடியாது, இந்த காசு கொடுக்காம இருக்கவும் முடியாது. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, வெண்ணி இல்லை, இப்படியே திரியிறோம் பைத்தியக்காரி மாதிரி. ப்ளீஸ் அப்பா, ப்ளீஸ் அப்பா, என்ன கண்ணீர் குரல் அவர் கேட்கிறாரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஏன் என்னைய மட்டும் இப்படி கஷ்டப்படுத்தி பார்க்கிறேன்னு கூட தெரியலப்பா. ப்ளீஸ் அப்பா, எனக்கு இந்த வியாழக்கிழமைக்குள்ள ஒரு நல்ல முடிவு கிடைச்சே ஆகணும். ப்ளீஸ் அப்பா, எனக்கு வலிக்கிறதுப்பா. ஓம் சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.